நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four news Tamil.
உதகையில் தமிழ் புதல்வன் திட்டத்தினை அரசு கலைக்கல்லூரியில் தமிழ்நாடு சுற்றுலாத்துறை அமைச்சர் க. ராமச்சந்திரன் துவக்கி வைத்தார். ஆறாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை அரசு பள்ளிகள், அரசு உதவி பெறும் பள்ளிகளில் தமிழ் வழியில் பயின்று உயர்கல்வி பயிலும் மாணவர்களுக்கு மாதந்தோறும் ரூபாய் ஆயிரம் வழங்கப்படும் தமிழ் புதல்வன் திட்டத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கோவையில் துவக்கி வைத்தார். உயர்கல்வியில் அரசு பள்ளி மாணாக்கர்களின் சேர்க்கையை அதிகரிக்கும் வகையில் அரசு பள்ளிகள், அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பயின்று உயர்கல்வி சேரும் மாணவர்களுக்கு மாதம் ரூபாய் ஆயிரம் வழங்கும் தமிழ் புதல்வன் திட்டத்தை நடப்பு கல்வியாண்டில் செயல்படுத்த ரூபாய் முன்னூற்றி அறுபது கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. தமிழ் புதல்வன் திட்டத்தின் கீழ் தோராயமாக மூன்று புள்ளி இருபத்தி எட்டு லட்சம் மாணவர்கள் பயன்பெறுவார்கள். ஏற்கனவே ஆறாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை அரசு பள்ளிகளில் பயின்று உயர்கல்வி நிறுவனங்களில் சேரும் மாணவிகளுக்கு மாதம் ரூபாய் ஆயிரம் வழங்கும் புதுமை பெண் திட்டத்தை கடந்த ஐந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு அன்று தொடங்கப்பட்டது. இந்நிலையில் உதகை அரசு கலைக்கல்லூரி கலையரங்கத்தில் நடைபெற்ற துவக்க நிகழ்ச்சியில் தமிழ்நாடு சுற்றுலாத்துறை அமைச்சர் க. ராமச்சந்திரன் துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பேசிய சுற்றுலாத்துறை அமைச்சர், தமிழ் புதல்வன் திட்டத்தை துவக்க விழாவில் நீலகிரி மாவட்டத்தில் மொத்தம் பதினான்கு கல்லூரிகளில் பயிலும் ஆயிரத்தி தொன்னூறு மாணவர்கள் பயனடைந்துள்ளதாகவும், முதற்கட்டமாக தமிழ் புதல்வன் திட்டத்தில் நீலகிரி மாவட்டத்தில் நூற்றி தொன்னூறு மாணவர்களுக்கு ரூபாய் ஆயிரம் வீதம் ரூபாய் பத்து லட்சத்து தொன்னூறாயிரம் வரை வழங்கப்பட்டுள்ளது என்றார். மேலும் இந்த நிதியாண்டு முதல் புதுமை பெண் மற்றும் தமிழ் புதல்வன் திட்டம் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பயின்ற மாணவ மாணவிகளுக்கும் விரிவுபடுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். இது மட்டுமல்லாமல் மாணவர்களுக்கு வேறு எந்த உதவித்தொகை பெற்று வந்தாலும் இத்திட்டத்திலும் பயன்பெறலாம் எனவும் தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் லட்சுமி பவ்யா தன்னீரு உட்பட அரசு துறை அதிகாரிகள், மாணவர்கள் கலந்து கொண்டனர்.